வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறையில் காவலர்கள் வீரவணக்க நாள் அனுசரிப்பு மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் தலைமையில் நடந்தது. இந்தியா சீனா எல்லை பகுதியில் கடந்த 1959ஆம் ஆண்டு நடந்த மோதலில் எல்லை பாதுகாப்பில் ஈடுபட்ட 10 பாதுகாப்பு படை வீரர்கள் மரணமடைந்தனர். இந்த சம்பவத்தை நினைவுகூரும் வகையில் ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி தேசிய அளவில் தேசிய காவலர்கள் வீரவணக்க நாள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு இன்று மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை சார்பில் மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் காவலர்களுக்கு வீரவணக்க நாள் மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் தலைமையில் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் மற்றும் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார், காவல் துணை கண்காணிப்பாளர்கள், காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், தீயணைப்புத் துறையினர், ஊர்காவல் படையினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து ஆயுதப்படை காவலர்கள் 63 துப்பாக்கி குண்டுகள் முழங்க போலீசார் அணிவகுப்பு மரியாதை செய்தனர்.
ஆண்டு முதல் 31/8/2025 வரை இயற்கைக்கு மாறான முறையிலும் கொல்லப்பட்டும் நம்முடைய காவல் குடும்பத்தைச் சேர்ந்த இந்தியா முழுவதும் உள்ள 191 பேர் தம்முடைய இன்னுயிரினை இழந்துள்ளார்கள். நம்முடைய தமிழ்நாட்டிலே SI Mercy, SI Saravanan, SSI Vijayakumar, SSI Shanmugavel, head constable Srinivasan, head constable Jasmine Milton Raj உட்பட 6 பேரும், ஆந்திராவிலே சக்கரதார ராவ் என்பவரும், தென் அருணாச்சல் பிரதேசத்திலே துதன்சேரி என்பவரும், அதே போன்று பிற மாநிலங்களில் அர்ச்சனா தேவி, பிரீத்தம் ரஜாக், ஆகாஷ் ராவ், ஜகீதன் அண்ட் சுனில் தான், மைபூப் புதாகில், சியாம் பிரசாத், சஞ்சய் பதக், மகேஷ் கவுடு, முகமது ஷாஜகான், சந்தன் தாஸ், லக்ஷ்மண் மாஜி, சந்திரஜித் சிங், சுரேந்திரகுமார், பனோத் ஜவஹர்லால், டேவிட் டார்லாங், சுனில் குமார், புஷ்பர் சந்திர ஜோஷி, சுபாஷ் சந்திர ராய், சுகிதர் சிங், யாஷ் பால் சிங், யோகராஜ் சிங், ஷ்வாங் நாம்கேல், ஜஸ்வந்தர் சிங், இமேத் யாஜ், நிராஜ் குமார், மகாராம் பிரபோ, ஹெய்ஸ்மன் அபு முசா சிங், சங்கர் சர்க்கார், சுரேந்திர தத் நௌட்டியால், ரமேஷ்குமார் சிங் உள்ளிட்ட 191 பேர் RSF, then NDRF, SSB, ITBP, CRPF, CISF, BSF, Assam Rifles மற்றும் காவல்துறையினைச் சேர்ந்தவர்கள் தம்முடைய இன்னுயிரினை இழந்துள்ளனர். இதே காலகட்டத்திலே நண்பர்களே, நம்முடைய மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த எஸ்எஸ்ஐ திரு பாலசுந்தரம் மற்றும் கிரேட் 1 திரு பரந்தாமன் ஆகியோரும் இறந்துள்ளனர்.
அக்டோபர் 21ஆம் நாள் ஆண்டுதோறும் காவலர் வீரவணக்க நாளாக நாடு முழுவதும் கடைபிடிக்கப்படுகிறது. 1959ஆம் ஆண்டு இதே நாளில் லடாக் பகுதியில் ஹாட் ஸ்பிரிங்ஸ் என்ற இடத்தில் சீன ராணுவத்தினர் ஒளிந்திருந்து மேற்கொண்ட திடீர் தாக்குதலில் 10 மத்திய பாதுகாப்பு படை காவலர்கள் CRPF உயிரிழந்தனர். கடல் மட்டத்திலிருந்து 16,000 அடி உயரத்தில் அன்று வீர மரணமடைந்த காவலர்களின் தியாகத்தை கடல் அலைகள் கண்ணுக்கு தெரியும் இவ்விடத்திலிருந்து நாம் இன்று நினைவு கூறுகின்றோம். கடற்கரையானாலும் பனிமலை சிகரமானாலும் காவலர் பணி இடர் நிறைந்தது. லார்ட் டெனின்சன் அவருடைய வார்த்தைகளை சொன்னால், "There is not to reason why, there is not to make reply, there is but to do and die, but to do and die." உனது வருங்காலத்திற்காக என்னுடைய நிகழ்காலத்தை இழந்தேன், நாளைய உன் விடியலுக்கு இன்று நான் மடிய தயார் என்று கூறி இவ்வாண்டு இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் நம்மை விட்டு பிரிந்த காவல் குடும்பத்தினரின் எண்ணிக்கை 191. மடிந்த இவர்கள் விட்டு சென்ற பணிகளை செய்து முடிப்போம் என்று உறுதி பூண்டு அவர்களின் வீர தியாகம் வீண் போகாது என்று இன்ற காவலர் வீரவணக்க நாளில் உறுதிமொழி ஏற்போம்.